வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோன்னா பொருளியல் தன்மை பார்த்தோம்ல. இப்போ அதில் என்னென்ன ஒன் வேர்டு, அந்த 2 மார்க்ஸு 5 மார்க்ஸ் எப்படி எழுதுறது அப்படின்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொருளியலின் தன்மையை வரையறு அப்படின்னு போட்டாங்கன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட் பாயிண்ட்டை நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பொருளியலின் இயல்பு என்பது அதன் பொருளடக்கத்தையும் ஏன் எப்படி அவை பாடப்பொருளில் இடம்பெற்றுள்ளன என்பதையும் குறிப்பிடுகிறது. இதை வந்து நாம் ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட்டாக வந்து எடுத்துக்கலாம். அது செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஓர் இயலின் வரையறையானது கற்பதற்கு ஆர்வத்தை தூண்டுவதாகவோ வியக்கத்தக்கதாகவோ மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவோ அல்லது பயனுள்ளதாகவோ இருத்தல் வேண்டும். வரையறைகள் வந்து இத்தகைய வரையறைகள் சமூக அறிவியலின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்துள்ளன. இது வந்து நம்ம செகண்ட் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். அடுத்தது தேர்ட் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஷார்ட் ஆன்சர்ஸ் தான். இது வந்து ஒரு 5 மார்க்ஸ் 2 மார்க்ஸ் வரும்ல, அதுக்கு 2 மார்க்ஸ்க்கு நம்ம எழுதலாம். ஒவ்வொரு வரையறையும் பொதுமைப்பட்டிருத்தல் வேண்டும், அதாவது தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பொருளியலின் பாடப்பொருளின் இல்லாமல் பொருளியலின் பொருளை பற்றிய ஒரு முழுமையான அறிவை பெறுவதற்கு இந்த பல்வேறு வரையறைகள் வழிவகுக்கின்றன அப்படின்னு நம்ம இந்த ஃபோர்த்து பாயிண்ட்டை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த 4 வரையறைகள் இருக்குங்கள, அது ஆடம் ஸ்மித்தின் செல்வ இலக்கணம், மார்ஷலுடைய நல இலக்கணம், இது மாதிரி 4 இலக்கணங்கள் இருக்குது பார்த்தீங்களா இந்த வரையறைகள். அதையே வந்து நம்ம ஷார்ட்டாக அப்படியே எழுதிடலாம். ஆடம் ஸ்மித்தின் செல்வ இலக்கணம், மார்ஷலின் வந்து நல இலக்கணம், இன்னும் 4 வரையறைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிஃப்த்து பாயிண்ட்டை கன்வே பண்ணி நம்ம எழுதிக்கலாம். இப்போது பொருளியலின் தன்மை ஒரு 5 பாயிண்ட் அதை பற்றி எழுதுங்கன்னா நம்ம இந்த 5 பாயிண்ட்டை எழுதிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் ஒன் வேர்டு எப்படி கேட்பாங்க பார்த்தீங்களா, தொன்மை காலத்தை உணர்த்தும் ஆடம் ஸ்மித்தின் டேஷ் இலக்கணம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நாம் இதை செல்வ இலக்கணம்னு எழுதலாம். புதிய தொன்மை காலத்தை உணர்த்தும் டேஷ் நல இலக்கணம் கண்டறிந்தவர் யார், இதை பற்றி கூறியவர் யாருன்னு அப்படி கேட்டாங்கன்னா மார்ஷல் அப்படின்னு நாம் எழுதி சொல்லிடலாம். அதே மாதிரி ராபின்சினுடைய புதிய யுகத்தை உணர்த்தும் வரையறை என்ன இலக்கணம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாம் கிடைப்பரிமை இலக்கணம் அப்படின்னு நம்ம எழுதலாம். அதே மாதிரி நவீன யுகத்தை உணர்த்தும் சாமுவேல்சனின் இலக்கணம் என்ன அப்படின்னு கேட்டாங்க, டேஷ் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா வளர்ச்சி இலக்கணம் அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரி இந்த 4 இலக்கணங்களையும் மாற்றி மாற்றி கேட்கறதால இதில் ஒரு 4 ஒன் வேர்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி எத்தனை வரையறைகள் கேட்டாலும் நம்ம 4 வரையறைகள்னு சொல்லிக்கலாம்.
இப்போ நம்ம பொருளியல் தன்மை பார்த்தீங்கன்னா இந்த 5 பாயிண்ட் எழுதிட்டீங்கன்னா அதை பற்றி ஷார்ட்டாக எழுதுங்கன்னா இது இந்த மாதிரி எழுதிடலாம். இதே பிக் கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க, பொருளியல் தன்மை என்ன, அதனுடைய வரையறைகள் என்ன, அதை பற்றி எழுதுங்க அப்படின்னும் போது நம்ம டீட்டெயிலாக பெருசாக எழுதணும். இந்த வரையறைகள் எழுதணும், இந்த வரையறை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். செல்வ இலக்கணம் எக்ஸ்பிளைன் பண்ணணும், நல இலக்கணம் எழுதணும், இந்த கிடைப்பெருமை இலக்கணம், வளர்ச்சி இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு டீப்பாக ஒரு பேஜ் அளவுக்கு எழுதுங்க, 1.5 பேஜ் எழுதுங்க. 20 மார்க் பிக் கொஷின் கேட்கும் போது நாம் அந்த கொஷின்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதலாம். அடுத்தடுத்த வீடியோவில் அந்த செல்வ இலக்கணங்கள்லாம் எப்படி நம்ம ஷார்ட்டாக எழுதலாம் அதெல்லாம் பற்றி பார்க்கலாம் நாம். ஓகே நண்பர்களே, நன்றி.